வந்து புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார், அதை பற்றி.
நாட்டில் எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் இருக்குங்க.
அதுதான் சார் நீங்கள் சொல்லணும்னு சொன்னோம் சார்.
இல்லையா? வேறு ஏதாவது கேளுங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வந்து புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார், அதை பற்றி.
நாட்டில் எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் இருக்குங்க.
அதுதான் சார் நீங்கள் சொல்லணும்னு சொன்னோம் சார்.
இல்லையா? வேறு ஏதாவது கேளுங்க.
அந்த பாலம் வேலை எப்படிங்க?
ஆ,
பாலம், ரயில்வே பாலம்
ரயில்வே பாலம்
வேலை இந்த எந்த அளவில் இருக்குது?
இல்லை, ஏற்கனவே அவங்க கொடுத்த அவங்க தேதி படி அவங்க முடிக்கல. அவங்க நான் அது ரயில்வே சார்ந்த அந்த அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே கேள்வி கேட்டிருக்கிறேன். நான் அது துரிதமாக முடிக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் என் தரப்புல எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். நான்
பால் பண்ணை வந்து ஒன்றும் நடவடிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு பால் பண்ணை திருச்சி பழைய பால் பண்ணை ரவுண்டானம் அது ஒன்றும் டிராஃபிக் அதிகமாகிட்டு தான் இருக்கிறது.
எப்படி பால் பண்ண? ஆமாம்,
எந்த ஒரு நடவடிக்கை இருக்குது?
அந்த பால் பண்ணை ரோட் சாலை பொறுத்த வரைக்குமே அதை அகலப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். நம்ம இங்கே இந்த நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னா உங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்புப்படி உங்களுக்கு வந்து அந்த நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு அந்த சாலையை அகலப்படுத்துகிறோன்னா நில கையகப்படுத்தல் நில கையகப்படுத்தல் உங்களுக்கு அதுக்குண்டான இது வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினெட்டு கோடி ஆகுது. இந்த அறுநூற்றி பதினெட்டு கோடி பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு நிதிச்சுமை. ஏற்கனவே தமிழக அரசாங்கம் இது கிட்டத்தட்ட எண்பது எண்பது கோடி வந்து ஒதுக்கியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட இந்த நிதியை ஒரு நிதி கேட்கணுங்கிற சொல்லிட்டு என்கிட்ட ஒன்றிய அரசுக்கிட்ட இதில் ஏதாவது ஒத்துழைப்பு கிடைக்குமான்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த முயற்சியின் அடிப்படையில் நான் கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அப்போ நடக்கும் பொழுது அந்த துறை சார்ந்த அமைச்சர் திரு நிதின் கட்காரி அவர் சந்தித்து இது போன்ற இந்த இந்த நீங்கள் சொல்கிற அந்த பால் பண்ணை அந்த அந்த சாலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து அதை அகலப்படுத்துகிற விரிவுபடுத்துகிற ஒரு முயற்சி இருக்குது. இப்போ என்னென்னா இதை அந்த கோர்ட்டுடைய நீதிமன்றத்து உத்தரவின்படி கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு மீட்டர் அதை அகலப்படுத்துகிறேன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் செலவாகுது. இப்போ தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி இருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு எண்பது கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. கூடுதல் நிதி நீங்கள் ஒன்றிய அரசு வந்து நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா இந்த அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி அதை நிறைவேற்றலாம். இதனால் தொடர்ந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் நிறைய உயிரிழப்புகள் இது டெய் கிட்டத்தட்ட வாரம் ஒரு மூணு நாலு விபத்து எல்லாச்சும் நடக்குது. இது மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் ஒன்றிய அரசு இந்த திட்டத்துக்கு உண்டான அந்த கூடுதல் நிதி நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தா அவங்க பரிசீலனை பண்ணுறா சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் வந்து இப்போ என்ன இது இதுக்குண்டான முயற்சிகள் மாவட்ட ஆட்சியும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க. அதனால் இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த இது பொறுத்த வரைக்கும் நான் என்ன முயற்சிகளும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன்.
என்னென்ன பணிகள் தொடங்கப்பட்ட பணிகள் எதுவும் முடியப்பட்டிருக்குது?
எந்த இதில்
இந்த பாலம் அந்த இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா? இந்த பணிகள் முடிஞ்சிருக்காது.
எந்த பாலம்
இந்த இது காவிரி பாலம், காவிரி
ஏதாவது குறிப்பிட்டு சொல்லுங்கள். நீங்கள் மொத்தத்தில் இதை சொல்லாதீங்க. குறிப்பிட்டு பாலம் ஏதாவது குறிப்பிட்ட கேள்வி கேளுங்கடி.
காவிரி எப்பயா ஸ்டாலின் படத்துக்கு முன்னாடி.
நீங்க குறிப்பிட்டு கேளு. இப்போ நீங்க இப்போ தேசிய நெடுஞ்சாலையில பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டேன்னா நாம நான் சொல்றேன்னா ஜி கார்னர் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து அவங்க ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க நிலத்தை கொடுக்கணும். அவங்க நிலத்தை கொடுத்தாங்கன்னா நாங்கள் தேசிய நெடுஞ்சாலைத்துறை நகாயை பொறுத்த வரைக்கும் அந்த வேலையை அவங்க எடுத்து பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இதில் என்னன்னா இப்போ வந்து ரயில்வே அமைச்சகத்துக்கிட்டையும் போன அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லையும் ரயில்வே அமைச்ச அமைச்சகத்தை சந்திச்சு அந்த ரயில்வே நிலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சீக்கிரம் கொடுத்துட்டீங்க வேலையை அவங்க வேலையை அவங்க சீக்கிரமாக ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன். அதே மாதிரி அதே நம்ம திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உங்களுக்கு அங்கே சஞ்சீவி நகரில் பொறுத்த வரைக்கும் அங்கே சர்வீஸ் பாதையை அகலப்படுத்தி அங்கே சுரங்கப்பாதை கொண்டுறதுக்கு உண்டான அதுக்குண்டான டெண்டர்லாம் முடிஞ்சிச்சு, வேலையை கிட்டத்தட்ட கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அங்கே ஒய்கானர் தேசிய அதே மாதிரி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒய்கானர் பகுதியிலேயே சுரங்கப்பாதைக்குண்டான அந்த டெண்டர் கொடுத்து வேலை சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. இது போன்ற அதே மாதிரி ரயில்வே பொறுத்த வரைக்கும் மேற்கல் கற்கண்டர் கோட்டையில் பொறுத்த வரைக்கும் வேலையை அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட பத்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா தேக்க நிலையில் இருந்த ரயில்வே சுர ரயில்வே சுரங்கப்பாதையை பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் கிட்டத்தட்ட அது பத்து வேலைகள் பொறுத்த வரைக்கும் இப்போ அதுக்குண்டான பணிகள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால என்ன நீ குறிப்பு ஏதாவது நீங்க கேட்டீங்கன்னா பதில் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த ஒரு வருஷத்துல நான் நிறைய இந்த மாதிரி வேலைகள் தேசிய நெடுஞ்சாலைத்துறையா இருக்கட்டும் இல்லை நம்முடைய ரயில்வே துறையா இருக்கட்டும் தொடர்ந்து இதை நான் ஒவ்வொரு மாதமும் அதை கண்காணித்து அது என்ன ஃபைல் எந்த நேரம் ஸ்டேட்டஸ்ல இருக்கு, எதனால தேக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே திருச்சி விமான நிலையத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு கூடுதல் விமான சர்வீஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு திருச்சியிலேருந்து சென்னையாக இருக்கட்டும், திருச்சி ஹைதராபாத், திருச்சி பெங்களூரு, திருச்சி மும்பை, நான்கு புதிய வழித்தடங்கள் இங்கிருந்து நம்ம ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் மூலியமா இன்னைக்கு துவக்கி இருக்கிறாங்க. அதுக்குண்டான முயற்சியினுடைய முயற்சி இருக்கு. அதே மாதிரி அடுத்து வர காலகட்டங்கள்லையும் வந்து கூடுதல் விமான சேவை இண்டிகோ மூலியமா கூடுதல் விமான சேவை கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி இருக்கு. ஏர்போர்ட் விரிவாக்க ரன்வே எக்ஸ்பான்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு முடிஞ்சிருச்சு. அது மேற்கொண்டு பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சில ப பணிகள் பொறுத்த வரைக்கும் அதுக்குண்டான அது சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே ஏர்போர்ட் டைரக்டர்கிட்டயே நான் பேசியிருக்கேன். மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்டயும் சமீபத்தில் போன வாரம் பேசிட்டு அதுக்குண்டான சில இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமா நம்ம துரிதப்படுத்தணும்னு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன் நான்.
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் இது முதலீடு இருக்க போல முதலீடு செய்ய போயிருக்கான்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
அது நீங்க ஒரு சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 எதிர்கட்சியாக செயல்பட நினைக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்து ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன், வரவேற்கத்தக்கது. அவர் அவர் ஒரு படித்தவர், அவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு, அதெல்லாம் சரிதான். ஆனால் ஒட்டு பொத்து பொத்தம் பொதுவாக எல்லாத்தையும் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னதுதான் அவருடைய நம்பிக்கைத்தன்மை தான் ஒரு கேள்விக்குறியாங்க என்னுடைய கருத்து. சில கருத்துக்களோட இடத்துல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் குறிப்பாக அவருடைய நம்மளுடைய மாண்பு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்கள் அதை வந்து அது போன்ற அவருடைய கருத்து வந்து ஏற்புடையது அல்ல. எல்லாருக்கும் தெரியும். தகுந்த ஆதாரங்கள் எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு செய்ய போறாங்க, எதுல எங்க அந்த முதலீடு செய்ய போறாங்கிறது அந்த தரவுகளோட தான் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. பிரஸ் மீட்லையும் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினாயிரம் கோடிக்கு மேல அந்த தொழில் முதலீடுகள் வர்றதுக்கு உண்டான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எம்ஓஎஸ் சைன் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்தெந்த தொழில் நிறுவனங்கிறது முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் போய் வந்து எந்த மாதிரி ஒரு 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 பேசுறது வந்து அவரோட இதுக்கு வந்து நல்லதில்லைன்னு நான் சொல்லுவேன்.
விஜய் சொன்னதுல ஏற்கக்கூடிய கருத்து என்ன சார்?
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை குறித்து அவர் பல கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கு. அதுக்கு எனக்கு எங்களுக்கு ஏற்பு ஏற்புடையது
திமுக தான் விமர்சனம் செய்கிறாரு. திமுகவையும் பாஜக மட்டும் விமர்சனம் செய்கிறாரு.
இல்லை. அவர் என்னன்னா இன்னைக்கு இரண்டு அரசாங்கங்கள் விமர்சனம் செய்யறாரு. ஒரு எதிர்கட்சி ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக வந்து அவர் விமர்சனத்துக்கு உண்டான அவருக்கு முழுமையான அந்த சுதந்திரம் இருக்கு. அதெல்லாம் அந்த இது இது கிடையாது. ஆனால் எதுல எது சொல்லணும், குறைபாடுகள் இருக்கிறத சுட்டி காமிக்கிற தவறு கிடையாது. பொத்தம் பொதுவாக எல்லாத்தையுமே சொல்றது வந்து உங்களை மாதிரி பத்திரிகைக்கார ஊடகவியலாளர்கள் நாளடைவில் பொறுத்த வரைக்கும் அவரோட நம்பகத்தன்மை குறையும். அவர் சகோதரர் விஜயோட நம்பகத்தன்மை தான் குறையும். அப்புறம் எல்லாமே இப்படிதான் சொல்றாருங்கிற ஒரு தவறான ஒரு மனப்பான்மை ஜனங்கிட்ட வருங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.
mallai sathya தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இந்தி கூட்டணிக்கு வந்தா வரவேற்பீங்களா?
வேற ஏதாவது நாட்டில் எவ்வளோ முக்கியமான பிரச்சனைகள் விசேஷங்கள் இருக்கு, அதை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்ல உங்க கூட்டணிக்கு வரேன்றாருன்னு வைங்களேன்.
அதிமுக அதிமுக பாஜக கூட்டணி வந்து நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னன்னா அது அது அவங்க திடீர்னு கூட்டணி சேர்றாங்க, திடீர்னு அந்த கூட்டணி பல பேர் வெளியே போறாங்க. இதுக்குண்டான இது அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதே நேரத்தில் அது முழு ஒரு மனதோட முழு மனதோட அதிமுக தோழர்களுடைய ஒப்புதலோட அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கான்னு சொன்னா கண்டிப்பா கிடையாது. அதனால அந்த கூட்டணி இன்னைக்கு இருக்கா, நாளைக்கு இருக்கா, நாளானைக்கு இருக்காங்கிறது உங்ககிட்ட இருக்க சந்தேகம் தான். எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. தோழர், நீங்க ஏதாவது கேட்டு வச்சுக்கோங்க, துல்லியமா இந்த பாலமா அதான் கேளுங்க. நீங்க பொத்த பொதுவா பாலம் சொன்னா பாலம் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு இடத்துல நடந்துட்டு இருக்கு வேலை.
சஞ்சீவி நகர் கேட்கணும் கேட்கமா? சஞ்சீவி நகர் எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
அதான் அதான் சொன்ன, அதுக்காக நானே சொல்லிட்டு போறேன். அதனால நான் உங்களுக்கு ஞாபகம் நான் சொன்னேன் உங்ககிட்ட. சஞ்சீவி நகர் வந்து டெண்டர் ப்ராசஸ்ல முடிஞ்சிருச்சு, வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. சஞ்சீவி நகர்லையும் முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒய்கானர்ல அதே மாதிரி அங்கேயும் சுரங்கப்பாதை. சஞ்சீவி நகர் அவங்க அங்க இருக்கிற சர்வீஸ் ரோடு அகலப்படுத்துறாங்க. குறிப்பிட்ட தூரம் சர்வீஸ் ரோடு அகலப்படுத்தி அங்கே சுரங்கப்பாதை, அங்கே ஒய்கானர்ல பொறுத்து சுரங்கப்பாதை ரெண்டுமே அவங்க டெண்டர் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு.